Hello students, welcome to Bright Academy channel. நம்ம அரசாங்கத்தை ஒரு ஆலோசனை அரசாங்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன விஷயம் எடுத்தாலும் அவங்க ஆலோசனை பண்ணிகிட்டே இருக்காங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப இன்டெப்த்தாக டிஸ்கஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் முடிவு எடுத்துகிட்டே இருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் இப்போ பள்ளிகள் திறப்பு குறித்தும். ஸோ நவம்பர் மாதம் பள்ளிகள் திறப்பு இல்லை, அதாவது நவம்பர் ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம ஏற்கனவே நேற்று பார்த்த மாதிரி தீபாவளிக்கு அப்புறமோ இல்லை எப்பயோ ஒரு தடவை ஸ்கூல் ரீஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படின்னா அது ரிலேட்டடான விஷயங்களை பற்றின ஆலோசனைகள் போயிட்டுருக்கு. அப்போ அந்த ஆலோசனைகள் யாரை வச்சு? முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஹெல்த் மினிஸ்டர்ஸு, மினிஸ்டர்ஸோட மீட்டிங் இருக்கும். இப்போ தலைமை ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி நிர்வாகிகள், ப்ரைவேட் ஸ்கூல்ஸோட ஹெட் மிஸ்டர்ஸு, கரஸ்பாண்டன்ஸு அவங்ககிட்டலாம் வந்து என்ன பண்ண போகிறாங்க, இந்த மாதிரி ஸ்கூலோட ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்குது, பிள்ளைங்களை வர வச்சா எப்படி மாதிரியான என்ன மாதிரிலாம் நம்ம நடத்தலாம், எவ்வளோ டீச்சர்ஸ் இருக்காங்க, எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு கிளாஸ்க்கு நம்ம பிரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அதில் கருத்தில் கொண்டு அவங்க முடிவுகளை எடுக்க போகிறாங்க. ஸோ அதுக்குரிய ஒரு ஆலோசனை கூட்டத்தை திருப்பி அடுத்து ஆரம்பிக்க போகிறாங்க. இவ்வளோ ஆலோசனைகள் கூட்டங்கள் பாருங்கள், ஸ்கூல் திறக்கிறதுக்கு எவ்வளோ தூரத்துக்கு கவர்மெண்ட்டு யோசிக்கிறாங்க, எவ்வளோ தூரத்துக்கு அவங்க ஒரு முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற நம்ம பார்க்கணும். ஸோ எந்த மாதிரியான ஆலோசனைகள் நடக்க போகுது, அந்த ஆலோசனை முடிவு எப்படி இருக்க போகுது நம்மளுக்கு தெரியல. ஸோ இதில் 10th 11th 12th எப்படி தப்பிக்கிறாங்களா தப்பிக்கலையா, இல்லை அவங்களுக்கு ஓப்பன் பண்ண போகிறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ எல்லாத்தையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ கூடிய வரையில் அதுக்கான ஆன்சர்ஸ் எல்லாமே இன்றைக்கி கிடச்சிடும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்ருக்கோம். So let's cross our fingers and wait. So கண்டிப்பாக நடக்கும் நினைக்கிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.